ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன எல்லாம் தீபாவளி கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்களா? என்ன தீபாவளியா அப்படி தானே கேட்குறீங்க? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மோட மாநில மாநாடு தேதி அறிவிச்சாச்சு, கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அப்போ இனிமேல் நமக்கு தீபாவளி தானே. எல்லாம் கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக நம் இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுறதுக்காக எல்லாம் தயாராகிட்டு இருப்பீங்க. ஆமாம், உங்களில் எத்தனை பேர் எந்தெந்த மாவட்டத்துலேருந்து கிளம்புறீங்க, யார் யார் வேன் பஸ் எல்லாம் புக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தலைவர் மாநாடு தேதியை ஆகஸ்ட் 25ன்னு அறிவித்ததுலேருந்து சோஷியல் மீடியாவில் எத்தனை பேர் என்னென்ன சொல்லி புலம்பிட்டு இருந்தானுங்க. இது நடக்குமா, இது நடக்காதா, எப்படி நடக்க விட்டுருவாங்க, அதுக்கு இடம் கிடைக்காது, அப்படி இப்படின்னு புலம்ப ஆரம்பித்தானுங்க. ஆனாலும் நம்ம மாநில பொதுச் செயலாளர் அதுக்கான இடத்தையும் பார்த்து அதுக்கான பந்தக்காலும் போட்டு வேலையும் ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் போலீஸ் 50 கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படி பிரச்சனை, அப்படி பிரச்சனை, விநாயகர் சதுர்த்தி வருது அப்படின்னு சொல்லி போட்டு குழப்பிட்டு இருந்தானுங்க. அதுக்கும் ஒரு முடிவுரை எழுதி இப்போது ஆகஸ்ட் 21 அப்படின்னு சொல்லி தேதியும் நம்ம தலைவர் நேற்று அறிவிச்சிட்டாரு. அடுத்து நம்ம கொண்டாட்டத்துக்கு நம்ம தயாராகவும் ஆகிட்டு இருக்கோம். எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் மதுரையில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுவும் நம்ம மாநாட்டை பற்றி சொல்லணும்னா இது சாதாரண இடத்துல ஸ்டார்ட் பண்ணல. நம்ம தமிழக வரலாற்றிலேயே ரொம்ப மிகப்பெரிய இடத்துல தான் இந்த மாநாடு நடக்க போகுது. 1500 ஏக்கர்னு சொல்கிறாங்க. அதை விட அந்த பந்தலும் ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேருக்கு மேலே இந்த மாநாட்டில் கூடுவாங்கன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இண்டு இடுக்கு மூலை முடக்கு எல்லா இடத்துல இருந்தும் தன்னுடைய தொண்டர்கள்லாம் இங்கே வர்றதுனால ஏகப்பட்ட பாதுகாப்போடு இது நடைபெற இருக்கு. நம்முடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தப்போ நம்ம எதிர்கொண்ட பிரச்சனைகள் ஏராளம். கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் நடந்து போனதாகட்டும், தண்ணீரே கிடைக்காததாக இருக்கட்டும், ஃபோனுக்கு சிக்னல் கிடைக்காம இருந்ததாக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து தான் நம்ம போயிட்டு வந்தோம். அதுபோல் இந்த டைம் நடக்காமல் முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையாக எல்லாரும் தங்களுக்கு தேவையான பொருள்களை, உடைமைகளை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணுன்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாம் முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிடுங்க. என்னென்ன கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகணும், மக்கள் வந்து மிஸ் ஆனால் அவங்கள எப்படி தொடர்பு கொள்ளணும், ஒரு வேளை சிக்னல் கிடைக்கலன்னா நம்ம என்ன பண்ணணும், எந்த இடத்துல வண்டியை நம்ம பார்க் பண்ணியிருக்கோம், திரும்ப மறுபடியும் அந்த இடத்துக்கு எப்படி வரணும், எந்த டைமில் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே எல்லாம் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. மாநாட்டுக்கு போயிட்டு வரும்போது பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல், போலீஸுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், குறிப்பாக லேடிஸுங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், மாநாடு தான் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும், மாநாடுக்கு வர்ற மக்கள் தவெக கட்சிக்காரங்க மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் இந்த உலகமே நம்மளை பற்றி பெருமையாக பேசணும். அதை போல் பாதுகாப்பாக பத்திரமா எல்லாரும் போயிட்டு வாங்க கைஸ். நம்முடைய வாகை வாரியர்ஸ்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. நாம் 21 மாநாட்டில் சந்திப்போம் guys. See you, bye bye.